வணக்கம், கதிர் செய்திகள். குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் தாக்குதல், நெல்லையில் மாபெரும் விழிப்புணர்வு பேரணி nellai மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். nellai அரசு பொது மருத்துவமனையில் தொழுநோய் ஒழிப்பு முகாம் ஜனவரி 30 முதல் ஒரு வாரம் நடைபெறும் முகாமை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள தலைமை மருத்துவர் அழைப்பு. ஈழத்தமிழர்களுக்காக உயிர் நீத்த வீர வணக்க நாள், nellai நீதிமன்ற வழக்கறிஞர்கள் அஞ்சலி. nellai பாளையங்கோட்டையில் குழந்தைகள் பாலியல் கொடுமைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாநில குழந்தைகள் பாதுகாப்பு சங்கம், அரசினர் கூர்நோக்கு இல்ல மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலகு, குழந்தைகள் நலக்குழு சரணாலயம், வள்ளியூர் பல்நோக்கு சமூக சேவை மையம் ஆகியவை இணைந்து பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பதற்கான சட்டம் 2012 படி விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தியபடி பாளை வஉசி மைதானத்திலிருந்து இந்த பேரணியை nellai மாவட்ட ஆட்சியர் கருணாகரன் தொடங்கி வைத்தார். மாவட்ட காவல்துறை ஆணையாளர் முன்னிலை வகித்தார். சமூக நலத்துறை அதிகாரி, குழந்தைகள் நலத்துறை அதிகாரி, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரி ஷக்கீலா பானு, லாரன்ஸ் உள்ளிட்ட அதிகாரிகள், சமூக ஆர்வலர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். குழந்தைகளுக்கு ஏற்படும் பாலியல் தாக்குதல்களுக்கு எதிராக நடைபெற்ற இந்த பேரணியில் சாராள் தக்கர், இக்னேஷியஸ் உள்ளிட்ட பள்ளி மாணவிகள் தங்களது கைகளில் பதாதைகளை ஏந்தியபடி பாளை வஉசி மைதானத்திலிருந்து பாளை மார்க்கெட் ஜவஹர் திடல் வரையில் கோஷங்களை எழுப்பியபடி சென்றனர். இதுகுறித்து கௌசானல் அருட்தந்தை லாரன்ஸ் கூறுகையில்,
பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற இந்த பேரணியானது விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக மட்டுமே. இது மற்ற எந்த ஒரு பணபலமோ மற்றும் ஆள் சேர்க்கும் விதமோ அல்ல. இன்று மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து குழந்தைகளை பாதுகாக்கவும் குழந்தைகளுக்கு எதிராக ஏற்படுகின்ற பாலியல் குற்றங்களை தடுக்க பல்வேறு சட்டங்களை இயற்றி வருகின்றது. இத்தருணத்திலே மக்களிடையே போதிய விழிப்புணர்வும் போதிய அதை பற்றிய பாலியல் குற்றங்களால் ஏற்படக்கூடிய பெண் குழந்தைகள், சைல்டு அபியூஸ் போன்ற பல்வேறு குழந்தைகளை வேலைக்கு அனுப்புவது, இப்பேற்பட்ட கொடுமைகள் அன்றாடம் நடந்து வருகின்றது. இந்த தருணத்திலே மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து எடுத்துக்கின்ற ஒவ்வொரு சட்டங்களும் அந்த குழந்தைகளை பாதுகாக்கவும் அவர்களுடைய உரிமைகளை பாதுகாக்கவும் ஏற்படுகின்றது. இத்தருணத்திலே அனைத்து மக்களும் சேர்ந்து குழந்தைகளை வளர்ப்போம், நாளைய சமுதாயத்தை பாதுகாப்போம். ஜெய்ஹிந்த்.
பாலியல் பிரச்சனை, இந்த பாலியல் வன்முறைக்கு எதிராக இங்கு கூடியுள்ள மாணவ மாணவிகள் எப்படி குழந்தைகளை இந்த பாலியல் வன்முறையிலிருந்து தடுக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே விழிப்புணர்வு செய்வதற்காக ஒரு பேரணியாக, ஒரு ஊர்வலமாக இங்கு வந்து இந்த திடலில் கூடியிருக்கிறோம்.
இன்று நடக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை ஏனென்றால் டெல்லியில் நடைபெற்ற பிரச்சனை, தூத்துக்குடியில் நடைபெற்ற பிரச்சனை, இதெல்லாம் நம்முடைய மனதை உருக்கி கொண்டிருக்கிறது, மனதை நெகிழ வைத்து கொண்டிருக்கிறது. இதற்காகத்தான் இந்த பாலியல் வன்முறை பிரச்சனைக்கு எதிராக இந்த குழந்தைகள்லாம் திரண்டிருக்கிறார்கள். இதே போன்ற தவறுகள் இனிமேல் நடக்க இருக்காமல் இருப்பதற்காக இன்று பலரும் தங்களுடைய கைகளில் அட்டை போர்டுகள் வைத்துக்கொண்டு விழிப்புணர்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாணவ மாணவிகளின் விழிப்புணர்வை கண்டு நாமும் இந்த சமுதாயமும் இந்த பாலியல் வன்முறையிலிருந்து விடுபட வேண்டும், குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும், குழந்தை தொழிலாளர்களை அறவே அழிக்க வேண்டும் என்பதற்காகவே கூடியுள்ளார்கள்.
குழந்தைகளை வந்து வேலைக்கு வந்து அனுப்பக்கூடாது. அவங்களும் எங்களை மாரி படிக்கணும். அவங்களுக்கு வந்து நல்ல படிப்பு கொடுக்கணும். அவங்க வந்து வேலைக்கு எங்கேயும் போகக்கூடாது. அவங்களும் நல்லா எங்களை மாரி படித்து முன்னேறணும். பாலியல் வன்முறையை தடுப்போம், பாலகர் வாழ்வினை காப்போம்.
குழந்தைகள் எல்லாரும் வேலைக்கு அனுப்புதாங்க. அவங்களுக்காண்டி நாங்கள் போராடுதோம். பாலியல் வன்முறைக்கு நாங்கள் காப்போம்.
இந்த வேலைக்கு அனுப்பாமல் இருக்கணும். இந்த பாலியல் வழிமுறைகளை தடுக்கணும்.
Tirunelveli அரசு பொது மருத்துவமனையில் ஜனவரி 30 முதல் தொடர்ந்து ஒரு வாரம் சிறப்பு தொழுநோய்க்கான முகாம் நடைபெறுகிறது. இதுகுறித்து அரசு பொது மருத்துவமனை தோல் நோய் பிரிவு தலைமை மருத்துவர் டாக்டர் நிர்மலா தேவி கதிர் டிவிக்கு பிரத்யேக பேட்டி ஒன்றை அளித்துள்ளார்.
நம்ம உலக தொழுநோய் தினம் காந்தியோட நினைவு நாளான ஜனவரி 30ஆம் தேதி வருது. ஏன்னா மகாத்மா காந்திஜி அவர்கள் வந்து உலக தொழுநோய் பேஷண்ட்ஸ்க்காக, நோயாளிகளுக்காக ரொம்ப பரிதாபப்பட்டு அது அவரே நிறைய சர்வீஸ் பண்ணியிருக்காரு அவரோட ஆசிரமத்தில். ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த அவரோட நினைவு நாளை வந்து நம்ம உலக தொழுநோய் தினமாக, வேர்ல்டு லெப்ரசி டேவாக நம்ம கொண்டாடுறோம். ஸோ நம்ம இதுக்காக ஒவ்வொரு வருஷமும் லாஸ்ட் கடந்த ஒரு 5 வருடங்களாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த உலக தொழுநோய் தினத்தை அனுசரித்து கொண்டு வருகிறோம். அது சமயம் எப்போவுமே நம்ம ஒரு வார விழிப்புணர்வு முகாம் நம்மளோட தோல் மருத்துவ பிரிவு Tirunelveli மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு வார விழிப்புணர்வு முகாம் நடத்துகிறோம். அந்த டைமிங்கில் இங்கே வர பேஷண்ட்ஸுக்கு ப்ளஸ் நம்ம news paper and TV advertisement வழியாக உள்ள இது செய்தி பரவி மக்கள் வந்து வந்து எப்படியும் அந்த விழிப்புணர்வில் ஒரு புதியதாக ஒரு 5 முதல் 10 பேஷண்ட் வரை நம்ம வந்து இந்த தொழுநோயை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து இந்த கேம்ப் நம்மள சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இதை எதுக்காக நம்ம இதை செய்கிறோம் அப்படின்னா என்னன்னா இன்னமும் படிப்பறிவு அதிகமாகி கொண்டிருக்கிற இந்த காலத்திலும், சுகாதாரம் வந்து மேம்பட்டு கொண்டிருக்கிற இந்த காலத்திலுமே இன்னமும் தொழுநோய் அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்டாவே எல்லாருக்கும் வந்து இன்னும் ஒன்றும் அந்த ஒரு ஸ்டிக்மா, அந்த ஒரு இது இருக்குது, அந்த இது ஒழியணும். அந்த விழிப்புணர்வு வரும்போது, ஏன்னா தொழுநோய் வந்து 6 மாதமோ அல்லது ஒரு வருடமோ நம் நோய் தன்மைக்கு ஏற்ப கூட்டு மருந்து சிகிச்சை எடுக்கும்போது ஒரு குணப்படுத்தக்கூடிய நோய் தான். ஸோ அது தெரியாமல் அவங்கள தொட்டால் நமக்கு வியாதி வந்துடும் அப்படின்னு ரொம்ப பயப்படுறாங்க. மாத்திரை ஆரம்பித்த ஒரு வாரம் 15 நாட்களுக்குள்ளாகவே அவங்களுக்குடைய அந்த நோய் பரப்பும் தன்மை இப்போ குறைந்து போயிடும். ஸோ அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ இல்லை மற்றவங்களுக்கோ இல்லை அந்த இது வந்து ஒரு பயம் தேவையில்லை.
யாராக இருந்தாலும் சரி, நம்ம குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, நம்ம பார்த்தவங்களாக இருந்தாலும் சரி, இவங்க தொழுநோய் பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி வெறுத்து ஒதுக்காமல் அவங்களுக்கு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி அவங்கள சிகிச்சை எடுத்துக்கொள்ள சொல்லி அறிவுரை சொல்ல வேண்டும். அவங்களை தொடுவதனால் நமக்கு உடனே தொழுநோய் வரப்போவதில்லை. தொழுநோய் வந்து எம் லெப்ரே என்ற ஒரு வகை கிருமியினால் மூச்சு காற்றின் மூலமாக தான் பரவுகிறது. இது எப்படி டிபி எப்படி பரவுதோ, ஏன்னா இந்த டிபி கிருமியும் நம்ம தொழுநோய் கிருமியும் சம்மந்தப்பட்டது தான், ஒன்றோடு ஒன்று சம்மந்தம். எப்படி டிபி நோய் காற்று மூலம் பரவுகிறதோ அதே போல தான் தொழுநோயும் காற்று மூலம் தான் பரவுகிறது. தொடுதலால் பரவக்கூடிய வாய்ப்பு வந்து மிக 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 குறைவு. அது ஒரு நாள் தொடுறதுனால யாருக்கும் உடனே வந்துடாது. அது வந்து வருடக்கணக்காக தொட்டு கொண்டு இருக்கிறவங்களுக்கு, நோய்த்தன்மை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் வந்து தொடுதல் மூலமாக பரவும். ஸோ அதனால் இதுக்கு மூச்சு காற்று மூலமாக தான் 95% பரவுகிறது. அதனால் அந்த பயம் இல்லாமல் நம்ம வந்து அவங்கள உடனே மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு போய் சிகிச்சை செய்யும்போது அந்த பரவும் தன்மை ஒரு வாரத்தில் சரியாகி விடுகிறது. ஸோ அதனால் எல்லாருக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அந்த விழிப்புணர்வு அதிகப்படுத்தணும், மக்களுக்கு அந்த அறிவை மேம்பட செய்யணும். இது ஒரு குணப்படுத்தக்கூடிய நோய் தான் அப்படிங்கிறத வந்து மக்கள் மனசில் பதியணும். கை கால் மடங்கி இருக்குது, ஊனமாக இருக்குது அப்படிப்ப நம்ம ஆக்சிடென்ட் ஆனால் கூட தான் நமக்கு நரம்பு அடிபடுது, கை கால் ஊனமாகுது. பட் அவங்கள நம்ம அந்த ஊனத்தை நம்ம யாராவது வந்து ஒரு தப்பாக பார்க்குறோமா? ஆனால் ஏன் தொழுநோய் மக்களுக்கு வந்து நரம்பு பாதிப்பு ஆகி அந்த ஊனம் வராமல் மட்டும் அவங்கள வந்து ரொம்ப ஒரு அருவருப்போடு நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்களுக்கு அவங்க செய்த குற்றம் என்ன? அது வந்து அவங்க செய்த பாவமோ குற்றமோ இல்லை, இதுவும் ஒரு கிருமி. எப்படி மற்ற வியாதிகள் டிபியில் மற்ற வியாதிகள்லாம் வந்து ஒரு கிருமியினால் வருதோ, மலேரியா டெங்குலாம் கூட ஒரு கிருமினால தான் வருது. அது மாதிரி இதுவும் ஒரு கிருமினால் பரவக்கூடிய நோய் தான். அதற்குரிய தகுந்த மருந்து எடுக்கிறப்போ அந்த கிருமி நம்ம உடலிலிருந்து சாக போகிறது, வியாதியும் தெளிவாகிறது. ஸோ அவங்கள வந்து நம்ம ஒரு அந்த பழைய நினைவுகள்லேயே மக்கள் இருக்கிறாங்க நிறைய பேர். இது ஒரு குற்றம், பாவம், அவங்கள தொடக்கூடாது, அருவருக்கத்தக்கவர்கள், தொடத்தக்காதவர்கள் இருக்கிறாங்க. ஸோ இது நம்ம மாறணும், இந்த சமூக நிலை மாறணும். இதை கருத்தில் கொண்டு தான் நம்ம ஒவ்வொரு வருடமும் இந்த உலக தொழுநோய் தினத்தை ஒரு வாரம் அனுசரிக்கிறோம், அந்த கேம்பாக நடத்தி அனுசரிக்கிறோம். இது வந்து எல்லா இந்தியா முழுவதுமே, உலகம் முழுவதுமே இந்த விழா கொண்டாடப்படுகிறது. உலக தொழுநோய் தினம், வேர்ல்டு லெப்ரசி டேன்னு கொண்டாடுறோம். இதை வந்து நம்ம இந்தியாவில் முதல்ல ரொம்ப நல்லா வீடு செஞ்சுட்டு வர்றோம். ஸோ மக்கள் அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கு வெண் தேமலோ இல்லை உடலில் இல்லை காது மடல் கட்டிகள், தடிப்பு, தோல் தடிப்பு, உணர்ச்சி இல்லாமல் விரல்களோ கை கால்களோ உணர்ச்சி இல்லாமல் இருத்தல், இந்த மாதிரி இல்லை கை கால் நரம்பு வலி, வீக்கம், அந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, நீங்கள் அருகில் உள்ள தோல் மருத்துவரை அணுகி உங்களோட சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளணும். இந்த கேம்பை, இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி இது உபயோகப்படணும். இது சம்மந்தமாக நம்ம ஒரு கையேடு எல்லாருக்கும் வந்து அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக ஒரு 5 பக்க கையேடு ஒன்றையும் நம்ம வெளியிட்டிருக்கோம். இந்த மாதிரி நம்ம தொழுநோய் பற்றி நீங்கள் அறிந்திருக்க வேண்டியவை என்று எழுதி அதில் ஒரு 5 பக்க கையேடு தொழுநோய் பகுதி மருத்துவர்களும் நம்மளுடைய மாவட்ட தொழுநோய் மருத்துவ அலுவலர் அமைப்பும் சேர்ந்து இந்த வந்து நம்ம ஒரு கையேடு, ஒரு 5 பக்க கையேடு வெளியிட்டிருக்கோம். ஸோ இதை படித்து பயன்பட வேண்டும் அனைவரும்.
nellai நீதிமன்ற வழக்கறிஞர்கள் பிரிவு அணியினர் ஈழத்தமிழருக்காக உயிர் நீத்த முத்துக்குமரனுக்கு அஞ்சலி செலுத்தினர். nellai நீதிமன்ற வாயிலில் நடைபெற்ற இவ்வஞ்சலி நிகழ்ச்சிக்கு nellai நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சிவக்குமார், மணிகண்டன், மதிமுக அமல்ராஜ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு தங்களது ஆழ்ந்த அஞ்சலியை அனுசரித்தனர்.
சின்ன வெங்காயத்தின் விலை திடீர் சரிவு, வரத்து அதிகரிப்பால் nellai மக்கள் மகிழ்ச்சி. மு.க. ஸ்டாலினுக்கு கூடுதல் பாதுகாப்பு வேண்டும். திமுக தலைவர் கருணாநிதி பிரதமருக்கு கோரிக்கை கடிதம். வீரப்பன் கூட்டாளிகளைப் போல ராஜீவ் கொலை வழக்கு மூவருக்கும் தூக்கு ரத்தாகுமா? உச்சநீதிமன்றம் அறிவிப்பை எதிர்நோக்கும் உயிர்கள். nellai மாவட்டத்தில் சின்ன வெங்காயத்தின் வரத்து அதிகரிப்பு காரணத்தினால் திடீரென்று அதன் விலை சரிந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். சின்ன பெரிய வெங்காயத்தின் விலையை கேட்டாலே தலை சுற்றியது. கடந்த 2 மாத காலமாக இதே நிலைதான் நீடித்து வந்தது. அதிகபட்சமாக 100 ரூபாய் வரையிலும் விற்கப்பட்டதால் பொதுமக்கள் வெங்காயம் வாங்குவதையே தவிர்த்தனர். நாட்டு வெங்காய வரத்து குறைந்ததால் ஆந்திராவில் இருந்து வெங்காயம் கொண்டு வரப்பட்டது. இதனால் அதன் விலை மேலும் அதிகரித்ததை தவிர குறைந்த பாடில்லை. மேலும் விலை உயரும் என்ற பேராசையில் வெங்காயத்தை பலர் விற்காமல் தாமதப்படுத்தினர். வெங்காயம் பயிரிடுவதிலும் அதிக ஆர்வம் காட்டி வந்தனர். இதே போன்ற காரணங்களால் கடந்த ஒரு மாதமாக வெங்காயத்தின் விலை கொஞ்சம் கூடியதை தவிர இறங்கிய பாடில்லை. இந்த நிலையில் சின்ன வெங்காயத்தின் விலை திடீரென்று சரிய தொடங்கியுள்ளது. 2 நாட்களுக்கு முன்பு கிலோ 30 ரூபாய் வரை விற்கப்பட்ட வெங்காயம் தற்போது மொத்த விலைக்கு ரூபாய் 15க்கு தான் விற்கப்படுகிறது. இதேபோல பல்லாரி மொத்த விலைக்கு ரூபாய் 18ற்கும் சில்லறை விற்பனையில் 13 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. தேனி, திருப்பூர், பாவூர்சத்திரம், கோவில்பட்டி, விளாத்திக்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து அதிகம் பயிரிடப்பட்டு கொண்டு வரப்படுவதால் வரத்து அதிகரித்துள்ளது இந்த சின்ன வெங்காயம். இவை ஒரே நேரத்தில் பறிக்கப்பட்டு விற்பனைக்கு கொண்டு வரப்படுகின்றன. இதனால் வெங்காயம் கொள்முதல் மற்றும் விற்பனை அடியோடு சரிந்துள்ளது. வெங்காயத்தை தொடர்ந்து பிற காய்கறிகளின் வரத்தும் அதிகரித்துள்ளதால் அவற்றின் விலையும் குறைய தொடங்கியுள்ளது என்கின்றனர். திமுக பொருளாளர் திரு மு.க. ஸ்டாலினுக்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று திமுக தலைவர் திரு கருணாநிதி பிரதமருக்கு கோரிக்கை கடிதம் ஒன்றை எழுதியுள்ளதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் திமுகவில் நடந்த அழகிரி சம்பவத்தை அடுத்து மு.க. ஸ்டாலினுக்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்க கோரி கருணாநிதி பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு கடிதம் எழுதியுள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த 2006ஆம் ஆண்டு மதுரை ரயில் நிலையத்தில் ஸ்டாலின் மீது நடந்த கொலை முயற்சியை அடுத்து அவருக்கு மத்திய ரிசர்வ் போலீஸ் படை கமாண்டோக்கள் பாதுகாப்பு அளித்து வருகின்றனர். இந்நிலையில் கருணாநிதி ஸ்டாலினுக்கு கூடுதல் பாதுகாப்பு கோரியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே அண்ணல் அழகிரியின் உருவ பொம்மையை எரிக்க வேண்டாம் என்று திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலின் கட்சியினருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் முருகன், சாந்தன் மற்றும் பேரறிவாளனின் மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக வீரப்பன் கூட்டாளிகள் போல் குறைக்கப்படுமா என்பது குறித்து உச்சநீதிமன்றம் தெரிவிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் கொலை வழக்கில் முருகன், சாந்தன் மற்றும் பேரறிவாளனுக்கு கடந்த 1998ஆம் ஆண்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அவர்களின் தூக்கு தண்டனையை கடந்த 2000 ஆண்டு உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. அவர்கள் அப்போதைய குடியரசுத் தலைவர் பிரதீபா பாட்டீலுக்கு அனுப்பிய கருணை மனுக்கள் கடந்த 2011ஆம் ஆண்டு நிராகரிக்கப்பட்டது. இதையடுத்து காலதாமதமாக கருணை மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதால் தங்கள் தண்டனையை குறைக்குமாறு அந்த 3 பேரும் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். அந்த மனு புதனன்று விசாரணைக்கு வருகிறது. முன்னதாக காலதாமதமாக கருணை மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதால் சந்தன கடத்தல் வீரப்பனின் கூட்டாளிகள் 15 பேரின் மரண தண்டனையை அண்மையில் உச்சநீதிமன்றம் ஆயுள் தண்டனையாக குறைத்தது. அதேபோல முருகன், சாந்தன் மற்றும் பேரறிவாளன் ஆகியோருக்கு தூக்கு தண்டனையும் ஆயுள் தண்டனையாக குறைக்கப்படுமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது. ராஜீவ் கொலை வழக்கில் 26 பேருக்கு கடந்த 1998ஆம் ஆண்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு சென்றபோது நளினி, முருகன், சாந்தன் மற்றும் பேரறிவாளனுக்கு மட்டும் தூக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டது. இதில் நளினியின் தூக்கு தண்டனை மாநில அமைச்சரவை மற்றும் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தியின் வேண்டுகோளுக்கு இணங்க கடந்த 2000ஆம் ஆண்டு ஆயுள் தண்டனையாக குறைத்து தமிழக ஆளுநர் உத்தரவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளவும் உங்கள் விளம்பரங்கள் உலகெங்கும் சென்றடையவும் கதிர் டிவியை காணுங்கள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.